Pyramid ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
நம்ம வந்து கர்மானா என்ன? எதை நம்ம கொடுக்குறோமோ அதை நம்ம வாங்குவோம். இதுதான் கர்மா. அப்ப ஏன் கர்ம விதி மேல எல்லாருக்கும் ஒரு பயம் வருது அப்படின்னா, நல்லதை பண்றேன் நல்லது வரணும், கெட்டதை பண்றேன் கெட்டது வரணும் அப்படின்னா எல்லாருக்கும் ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இங்க தியான பாதையில வரும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லா ஆயிடும், நல்லது நடந்துரும். உண்மையில பாத்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நிகழ்வுகள் அப்படியே தான் இருக்கும். ஆனா அந்த நிகழ்வுகளை புரிஞ்சுக்க கொள்ளக்கூடிய மனசு நமக்கு வந்துடும். இப்ப இந்த ஆன்மா இந்த ஆன்மாக்கு தப்பு பண்ணுச்சு, அடுத்த பிறவில அதே ஆன்மா அதே ஆன்மாக்கு பண்ணுமான்னா அதெல்லாம் கிடையாது. அதே ஆன்மாட்ட தான் நம்ம அந்த விஷயத்தை வாங்கிக்கணுமா படிப்பினை, அப்படியும் கிடையாது. மிகப்பெரிய ஞானிகளுக்கு எந்த ஒரு எமோஷன்ஸ் இல்லைன்னா ஜோம்பி மாதிரியா அப்படிலாம் இல்லை. எமோஷன்ஸ் இல்லை அப்படின்னா எல்லா எமோஷன்ஸும் அவங்களுக்கு ஒரே நிலையில இருக்கும். அப்ப அந்த மூன்று வினையிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா, அந்த வினைகள் எல்லாம் என் மூலமாக நடத்தப்படுகிறது அப்படிங்கிற புரிதல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஆன்ம நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கம். இன்னைக்கான தலைப்பு கர்ம விதி. இந்த கர்ம விதி அப்படின்னு கேட்கும் போதே நமக்கு ஒரு சின்ன பயம் கூட வருது. விதினா சட்டம். நமக்கு எந்த சட்டம் போட்டாலும் அந்த சட்டம் வந்து நமக்கு வந்து ஒரு அக்செப்ட் ஆகாத ஒரு விஷயம் பௌதிக வாழ்க்கையில கூட. உண்மையில கர்ம விதின்றது யூனிவர்சல் லா, அது பிரபஞ்ச விதி. இப்ப இந்த கர்ம விதியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? 6 சித்தாந்தங்கள். இந்த 6 சித்தாந்தங்களை கர்ம சித்தாந்தம் ரொம்ப முக்கியமானதுதான். இப்ப கர்மா அப்படின்னா எல்லாருக்கும் நினைப்பாங்க, நம்ம வந்து கர்மானா என்ன, எதை நம்ம கொடுக்குறோமோ அதை நம்ம வாங்குவோம், இதுதான் கர்மா. அப்ப ஏன் கர்ம விதி மேல எல்லாருக்கும் ஒரு பயம் வருது அப்படின்னா, நல்லதை பண்றேன் நல்லது வரணும், கெட்டதை பண்றேன் கெட்டது வரணும் அப்படின்னா எல்லாருக்கும் ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனா சில பிறவிகள்ல நம்ம நல்லது பண்ணும் பொழுதும் கெட்டதே தான் நடக்குது. சில பேர் நம்ம கெட்டதுன்னு நினைக்கிற சில விஷயங்களை பண்ணும் போது அவங்களுக்கு நல்லதாவே நடக்குது. அந்த இடத்துலதான் நம்மளுக்கு அக்செப்டன்ஸ் வரமாட்டேங்குது. இங்கதான் நம்ம அந்த முற்பிறவிகள் அப்படிங்கிறத கண்டிப்பா உணர்ந்துக்கணும். இப்போ ஒரு குழந்தைக்கு எப்படி வரும்? ஒரு குழந்தை எந்த கர்மா பண்ணியிருக்கோம், அதற்கான ஒரு வியாதியோ அதற்கான ஒரு பிரச்சனையோ எப்படி வர முடியும்? அவங்க ஒரு கர்மாவும் பண்ணலையே. அப்ப நம்ம கர்மானா என்ன, செயல் இல்லையா?
எந்த செயலுமே பண்ணாத ஒரு குழந்தைக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அது கண்டிப்பா அது எங்கேயோ பண்ணி இருக்க வேண்டியதுக்கான பிரச்சனை தான், அந்த வேர் தான் அந்த செயலா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப நம்ம முற்பிறவிகள் இருக்கதான் செய்யுது, இல்லைன்னா அது இப்படி வராது அப்படின்னும் போது அந்த கர்மாவை புரிஞ்சு கொள்றது இன்னும் கொஞ்சம் நமக்கு எளிதா இருக்கும். அப்ப எப்படி இதை எடுத்துக்கலாம்னா, ஒரு சிகப்பு சட்டை போட்டு ஒருத்தன் வந்து ஒருத்தரை கொலை பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து நான் பச்சை சட்டை போட்டுக்கிட்டேன், கொலை பண்ணது சிவப்பு சட்டைக்காரன் தான் அப்படின்னு சொன்னா எந்த போலீஸாவது விடுவாங்களா? அந்த ஆன்மா நிலையில இருக்கும்போது நம்ம பண்ண தவறுக்கு வேற உடலை எடுத்துட்டோன்றதுக்காக அதுல இருந்து நம்ம தப்பிக்கலாம் முடியாது. அப்ப கர்மான்றது என்ன, தண்டனையா அப்படியும் நம்ம எடுத்துக்க முடியாது. அது வந்து ஆன்மாவுக்கான அனுபவம், அதற்கான பாடம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா தியானம் தேவைப்படுது. இப்ப மூன்று வகை கர்மாக்கள் இருக்கு. மானசீக கர்மா, வாக்கு கர்மா, செயல் கர்மா அப்படின்னு மூணு வகை கர்மா ஒரு தனிநபர் கர்மாவுக்கு இருக்கு. இதுல இந்த வாக்கு கர்மா, செயல் கர்மான்றது வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கு. ஆனா இந்த மானசீக கர்மா அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ளே நினைக்கிற எண்ணங்களா இருக்கு. ஆனா இந்த கர்ம விதிக்கு நோக்கங்கள் ரொம்ப முக்கியம். எப்படி எது முக்கியம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பகவத்கீதையில நம்ம அர்ஜுனர் வந்து இவங்க எல்லாம் எங்க சொந்தக்காரங்க, இவங்களை நான் எப்படி கொல்லுவேன், எனக்கு இப்ப சொல்லி கொடுத்த குரு அவங்கள என்னால கொல்ல முடியல, யாரோ ஒருத்தர் செஞ்ச தவறுக்கு இத்தனை பேரை நான் கொல்ல வேண்டியிருக்கே அப்படின்னு சொல்லும் பொழுது அழகா சொல்லுவார் இல்லையா கிருஷ்ணர், அது உன்னோட கடமை. ஒரு ஞானம் பெற்றவங்களுக்கு தான் தெரியும் நோக்கம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் கர்மாவுக்கு. அப்ப இந்த செயல் எந்த ஒரு வித விளைவையும் அவங்களுக்கு கொடுக்காது. நோக்கம் சரியா இருந்தா நம்ம பார்க்கும்போது அந்த நிகழ்வு ரொம்ப கடினமா இருக்கு, இத்தனை பேரை கொன்னுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு நிகழ்வு தான் நமக்கு தெரியுது. ஃபேக்ட் வேற, ட்ரூத் வேற. கண்ணால காணக்கூடிய நிகழ்வுகளை வச்சு கர்மா முடிவு பண்றது இல்ல, அதனோட நோக்கம்ன்றது அது ரொம்ப முக்கியமானது ஒரு விஷயத்துல. அதுக்கு அது தனிநபர் கர்மாவா இருக்கும்போது தனிநபர் கர்மா மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இன்னும் இருக்கு. கூட்டு கர்மா, அதாவது ஒரு குடும்பத்துக்கான கர்மா, அடுத்து நாட்டுக்கான கர்மா, அடுத்து இந்த பூமி உலகத்துக்கான கர்மா கூட இருக்கு. இப்ப இந்த தனிநபர் கர்மாவே நமக்கு புரிய மாட்டேங்குது, இன்னும் நிறைய கர்மாக்கள் சொல்றீங்களே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, நான் ஒண்ணுமே பண்ணல, என் மேல தப்பே இல்லை, ஆனா இது எனக்கு நிகழ்ந்திருக்கு. இதுதான் நம்ம அந்த கர்மான்றத அதிகமா புரிந்து கொள்ளக்கூடிய வார்த்தையா இருக்கும். அதுக்கு நம்ம என்ன சொல்லுவாங்க, கடவுள் மேல பழி போடுவாங்க. கடவுள் என் தலையில இப்படி எழுதிட்டான், என் தலைவிதி இப்படி ஆயிடுச்சு, இந்த தியான பாதையிலுக்கு வர முடியும்னு நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். இந்த கடந்த கால கர்மா அப்படிங்கிறது தொடர்ந்து வரதான் செய்யும். இப்ப நான் வந்து இப்ப நல்லது பண்றேனே, அது ஏன் எனக்கு உடனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா, நம்ம எந்த நிலையில இருக்கோமோ எந்த பிறவில இருக்கோமோ அதை பொறுத்துதான். இதை சிம்பிளா நம்ம எடுத்துக்கணும்னா, நான் வந்து எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நான் நல்லா எக்ஸசைஸ் பண்றேன், என்னோட உடலெல்லாம் வந்து நல்லா இளைக்கணும், எனக்கு ஒரு ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கு நீங்க 2 நாள் இல்லைன்னா ஒரு வாரம் அப்படி பண்ணிட்டு உடனே ஒரு எடை மிஷின் மேல ஏறி பார்த்தா என்ன ஆகும்? ஒண்ணும் நடக்காது. இப்ப நீங்க நல்லது பண்றீங்கன்னா அதற்கான சூழ்நிலை உருவாக்கி அந்த நல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கே பெரிய பிளானிங் இருக்கு. அப்ப நம்ம இன்னைக்கு பண்ணா நாளைக்கு கிடைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. சொல்லுவாங்க இல்லையா, அரசன் நின்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். கொல்றதுன்னா நம்மளை அழிக்கிறது இல்லை, நமக்கு அந்த கிடைக்கக்கூடிய பலனே தெய்வம் கொஞ்சம் நின்னுதான் கொடுக்குது. அது எப்படிப்பட்ட நிலையில உனக்கு கொடுத்தா அது எப்படிப்பட்ட படிப்பை உனக்கு ஞானத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பிளானை கொண்டு வந்துதான் அந்த கர்மாவை நமக்கு கொடுக்குறாங்க. நமக்கு எப்பவுமே எது நடந்தாலும் ஒய் ஒய் அப்படின்னு தான் கேட்போம். ஏன் ஒய் not அப்படின்னு கேட்க மாட்டேன்றோம். இங்க தியான பாதையில வரும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லா ஆயிடும், நல்லது நடந்துரும். உண்மையில பாத்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா நிகழ்வுகள் அப்படியே தான் இருக்கும். ஆனா அந்த நிகழ்வுகளை புரிஞ்சுக்க கொள்ளக்கூடிய மனசு நமக்கு வந்துடும். இது ஏன் நடக்குது, இது எதனால நடக்குது அப்படிங்கிற புரிஞ்சு கொள்றது வரும். இதுல உண்மையில ஒரு பியூட்டி என்னன்னா, எப்பெல்லாம் நீங்க புரிந்து கொள்கிறீங்களோ, இதை நீங்க ஏற்றுக்கொள்கிறீங்களோ அந்த நேரத்துலதான் அது மாறவும் ஆரம்பிக்குது. நம்ம ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் அப்படின்னா அது மாற மாட்டேங்குது. சில பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல அவர் வந்து ஹஸ்பண்ட் ஒரே டார்ச்சர், இல்ல நம்ம ஒய்ஃப் எனக்கு ஒரே டார்ச்சர் பண்றாங்க, இல்ல பிள்ளைங்க பண்ணிட்டே இருக்காங்க, என்னால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல, என்ன சொல்றதை யாரும் கேட்க மாட்டாங்க, ஒரு குடும்பம் நல்லதுக்குன்னா கூட அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இது வழக்கமா நிறைய நம்ம கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். இல்ல உடல் வியாதி கூட எடுத்துக்கலாம். நான் ஒண்ணுமே தப்பு பண்ணல, எனக்கு இந்த வியாதி வந்துருச்சு, எவ்வளவு எவ்வளவு தப்பு பண்றாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லாதான் வாழ்றாங்க. இதெல்லாம் நமக்குள்ள உள்ள ஓடுற எண்ணங்கள் தான். இதுல நம்ம அந்த புரிந்து கொள்றதல் அப்படிங்கிறது தியானம் மிகப்பெரிய டூல். அந்த நம்ம புரிந்து கொள்ளும் போது அந்த ஞானம் நமக்கு என்ன கொடுக்குது அப்படின்னா, இப்ப நீ அனுபவிக்கிறது இப்பத்திக்கானது இல்ல, இது ஏற்கனவே நடந்ததுக்கு தான் நீ இப்ப அனுபவிக்கிற. அந்த உடல் எக்ஸசைஸ் மாதிரி ஒரு வருஷம் கழிச்சுதான் நமக்கு அதனோட பலனே நமக்குள்ள கிடைக்குது. இப்ப படிப்பை கூட எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் நல்லா படிச்சிட்டேன் அப்படின்னா உடனே வந்துருமா மார்க்? ஒரு விஷயத்த நம்ம முழுசா படிச்ச பிறகுதான் அதுல இருந்து நம்ம பலனை பெறுறோம். அதே போலதான் நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அந்த செயலோட பலன் கிடைக்க கூட அது ஒரு நேரம் எடுத்துக்குது. அங்க பொறுமை ரொம்ப முக்கியம். பிரபஞ்சம் பொறுமைக்கு ரொம்ப அது மதிப்பு கொடுக்குது. அந்த பொறுமை நமக்கு தியானத்துல வரும். அப்படி வரும்போது என்ன ஆகும், இந்த கர்ம விதியில இருந்து நம்ம எப்படி வந்து விடுபடலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்கு பதில் கர்ம விதியை நம்ம எப்படி புரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்பதான் நமக்கு தெரியும், உண்மையில நமக்கு ஒரு டார்ச்சர் கொடுக்கறதுக்காக வந்திருக்கவங்க நமக்கு மேல் உலகுல ஆன்ம உலகுல மிக நெருங்கிய ஒரு ஆன்மாவா தான் இருக்கும். ஏன்னா நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது, நீ ஒரு பாடத்தை கத்துக்கிற, நீ ஏற்கனவே பண்ணதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு பாடம் கேட்கிற உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு வரக்கூடிய ஆன்மா எதுவா இருக்கும்னா மேல் உலகத்துல நமக்கு நெருங்கிய ஆன்மா தான். அப்ப யோசிச்சு பாருங்க, நமக்கு உண்மையிலே பிரச்சனை கொடுக்குறவங்க எல்லாம் நம்ம அந்த உலகத்துக்கு போகும்போது நமக்கு உண்மையிலே நெருங்கினவங்க. அப்படி ஒரு நோக்கத்துல அவங்கள பார்க்கலாம். சரி, அப்படியெல்லாம் நான் கூட பார்த்துட்டேன், அவங்க மன்னிப்பு கூட நான் மானசீகமா கேட்டுட்டேன். அப்படி மன்னிப்பு கொடுத்தா உடனே சரியாயிருமானா அதையும் நம்ம ஒத்துக்க முடியாது. இப்ப கோர்ட்ல மன்னிப்புன்னு கொடுத்தா உடனே தண்டனை ரத்து பண்ணிடுவாங்களா? ரத்து பண்ண மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி நீ வந்து அதை ஏற்றுக்கொண்டுட்டு அந்த தண்டனை காலங்களை குறைக்கிறாங்க. இப்ப அவங்க பண்ணிட்டே இருக்காங்களே, நான் நிப்பாட்டிட்டேன், நான் வந்து அதெல்லாம் நினைக்கிறதே இல்லை, அப்ப கூட இன்னும் அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு வகையில இன்னும் நாம புரியல அப்படிங்கிறது ஒரு வகையில இருக்கலாம். இன்னும் நீங்க முழுசா உணரல, மேம்போக்கா சொல்றீங்க, உள்ளுக்குள்ள உங்களுக்கு அந்த உணர்வு வரல, அதனால அவங்க திருப்பி பண்றாங்க. ஏன்னா வாழ்க்கையில எந்த பாடமும் திருப்பி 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 நடக்குதுன்னா, உங்களுக்கே அது வந்து நடக்குதுன்னா கண்டிப்பா நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை கற்றுக்கொள்ளலன்னு தான் அர்த்தம். ஒரு பையன் ஒரு பாடத்துல ஃபெயில் ஆனா திருப்பி அந்த பாடத்தை எழுததானே வைப்பாங்க. அப்ப அந்த பாடத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். இல்ல எனக்கு உண்மையிலே அந்த மனநிலை இல்ல, நல்லாதான் இருக்கிறேன் அப்படின்னா அவங்களோட கர்மச்சங்கிலியா இருக்கலாம். அப்படி ஒரு கர்மச்சங்கிலியா அவங்க சிக்கி இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம உண்மையில அவங்கள கொஞ்சம் கருணையோட தான் பார்க்கணும். இப்ப நான் வந்து புரிஞ்சு வெளியில வர்றேன், இன்னும் நீங்க அதை புரியாம அந்த சங்கிலியை நீங்க உருவாக்கிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஏன்னா இந்த கர்ம விதியில என்னன்னா எல்லாரும் ஆன்மாதான். இப்ப இந்த ஆன்மா இந்த ஆன்மாக்கு தப்பு பண்ணுச்சு, அடுத்த பிறவில அதே ஆன்மா அதே ஆன்மாக்கு பண்ணுமானா அதெல்லாம் கிடையாது. அதே ஆன்மாட்ட தான் நம்ம அந்த விஷயத்த வாங்கிக்கணுமா படிப்பினை அப்படியும் கிடையாது. ஏன்னா வேற ஒரு ஆன்மா மூலம் எது மூலமானாலும் படிப்பு கிடைக்கும். அப்ப நம்ம அவங்களை எப்படி கருணையோட பார்க்கலாம்? நீ எனக்கு இந்த ஆன்மா, அதாவது ஆன்மான்னு நீ உணராம எனக்கு இவ்வளவு தொல்லையும் தொந்தரவும் கொடுக்குறியே, அப்ப நீ அந்த பாடத்தை கத்துக்கிறதுக்காக நீ இன்னும் எத்தனை பிறவி எடுக்க வேண்டியிருக்கும், அந்த கர்ம சங்கிலியில நீ சிக்கிறியேன்னு நினைச்சு அவங்கள கொஞ்சம் கருணையோட கூட பார்க்கலாம். நீங்க ஒரு விடுபட்டுட்டோம்னு நினைச்சிட்டா அவங்களுக்கு அது புரியாம செய்யறாங்க, தெரியாம செய்யறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த கர்ம சித்தாந்தங்கள் நமக்கு அந்த சாதாரண வாழ்க்கை, அந்த பௌதிக வாழ்க்கையில எவ்வளவு அழகா நம்ம கொண்டு போலாம் அப்படின்னா, அதனாலதான் நம்ம அடிக்கடி சொல்லுவாங்க நிகழ்காலத்தில் வாழுங்கள். நிகழ்காலத்துல வாழ்ந்தா எப்படி கர்மால இருந்து விடுபட முடியும் அப்படின்னா, கடந்த காலம் எதிர்காலம் இது ரெண்டு தான் நம்ம உண்மையில கர்மாவில சிக்குது. அதனாலதான் எல்லா ஞானிகளும் சொல்றாங்க நிகழ்காலத்துல வாழுங்க அப்படின்னு. இது எப்படி நம்ம விடுபட முடியும் யோசித்து பாருங்க. எப்பெல்லாம் கர்மா வருது, அந்த மானசீக கர்மா சொன்னோம், வாக்கு கர்மா சொன்னோம், செயல் கர்மா சொன்னோம். இது எல்லாமே எதனால உருவாகுதுன்னு நினைக்கிறீங்க? கடந்த கால நிகழ்வுகளை நம்ம மனசுல சுமக்கிறதுனாலதான். கடந்த கால நிகழ்வு மட்டும்தான் நம்மள ஒருத்தரை ஜட்ஜ் பண்ண வைக்குது.
ஒருத்தரை நம்ம அவங்க மேல வந்து குற்றப்படுத்த வைக்குது, நமக்குள்ளேயும் குற்ற உணர்வை ஏற்படுத்துது. ரெண்டு பக்கமும் இருக்குது. கர்மான்றது ரெண்டு பக்கம் முனை உள்ளதுதான். இப்ப உங்களுக்குள்ளேயும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம், அது அடுத்தவங்களுக்குள்ளேயும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஆனா அந்த அஷ்டவக்கர விதியில ரொம்ப அழகா ஒண்ணு சொல்றாங்க, முக்தோ அபிமானி முக்தி ஹை அப்படிங்கிறாங்க. அப்படின்னா நீங்க தீவிரமா நினைச்சீங்கன்னா கண்டிப்பா முக்தி அடைஞ்சிருவீங்க. நான் தீவிரமா எப்படி நினைக்கிறது? இங்கே 1000 பிரச்சனை இருக்கு, முக்தி அடையிறது எப்படிப்பட்ட இது நிலை? அது மட்டும் பிடிக்குது எல்லாருக்கும். மோட்சம் அடைஞ்சிடணும், பிறவா பெருநிலை வந்துடணும், முக்தி அடைஞ்சிடணும் எல்லாரும் விரும்புறோம். ஆனா அந்த முக்தி எல்லாராலையும் அடைய முடியும்னா அதை நம்புறதுக்கு கூட நமக்கு யோசனையா இருக்கு. இதற்கு மிகப்பெரிய ஒரு டூல் தியானம்னா அடுத்தது நிகழ்காலத்துல வாழ்றதுதான். தியானமே நம்மள நிகழ்காலத்துலதான் வாழ வைக்குது. அதுல நம்ம எளிய தியான முறைய பண்றோம். இந்த எளிய தியான முறை எதுக்கு அப்படின்னா, அப்ப நடக்கக்கூடிய சுவாசத்தை தான் நம்ம கவனிக்கிறோம். அதாவது நிகழ்காலம். நம்ம தியானத்துல முழுசா நம்மளை நிகழ்காலத்திலே வாழ வைக்கிறாங்க. அது நீங்க 10 நிமிஷம் பண்ணாலும் சரி, அரை மணி நேரம் பண்ணாலும் சரி, 1 மணி நேரம் பண்ணாலும் சரி, எண்ணங்கள் வந்தா வெறுமனே கவனிங்க, சாட்சி பாவனையில இருந்திருங்க, மூச்சை மாத்திரம் கவனிங்க. ஏன்னா மூச்சு நிகழ்காலத்துல மட்டும்தான் நிகழுது. மூச்சு எங்கேயாவது கடந்த காலத்துல வருது, எதிர்காலத்துல வருதுன்னு சொல்ல முடியுமா? நிகழ்காலத்துல நிகழ்ற ஒரு நிகழ்வை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தா நம்மளும் நிகழ்காலத்துலதான் வாழ முடியும். அந்த பயிற்சியை நம்ம தியானத்துல எடுத்துக்கிட்டோம்னா வெளியில வந்து நம்ம வாழறோம் இல்லையா? இப்ப இருக்கிற வாழ்க்கை தான் உண்மையான பாடம். இது வந்து ஒரு பயிற்சி தான். எப்ப நமக்கு அங்க டெஸ்ட், உண்மையான தேர்வு விதி எங்க? தேர்வு விதி வெளியில தான். அந்த தேர்வு விதி எப்போ நம்ம நிகழ்காலத்துல வாழ்றோமா, கடந்த காலத்தை சுமக்காம இருக்கிறோமா? இதுதான் மிகப்பெரிய ஒரு கருவி. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்ப அந்த கர்ம விதியிலிருந்து வெளியே வர்றது மிக எளிதா இருக்கும். அப்ப கர்மான்றது ஒண்ணுமே இல்லைன்றது கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். எதிர்கால கற்பனைகள் அதுவும் ஒரு நோக்கம்தான். அது கூட சில கர்மாக்களை கொண்டு வந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா அங்கதான் நமக்கு ஏமாற்றம், பொறாமை, கிடைக்கலன்னா வெறுப்பு, பயம் எல்லாமே இருக்கு. மிகப்பெரிய ஞானிகளுக்கு எந்த ஒரு எமோஷன்ஸ் இல்லைன்னா ஜோம்பி மாதிரியா அப்படிலாம் இல்லை. எமோஷன்ஸ் இல்லை அப்படின்னா எல்லா எமோஷன்ஸும் அவங்களுக்கு ஒரே நிலையில இருக்கும். சந்தோஷனாலும் உயர்நிலைக்கு போக மாட்டாங்க, துக்கனாலும் கீழே வர மாட்டாங்க, எல்லாமே சரியாதான் இருக்கும். இப்ப இந்த கர்மச்சங்கிலியில விடுபட்டுறணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். கர்மச்சங்கிலியில எப்படி விடுபடலாம்? முதல்ல அக்செப்டன்ஸ், ரெண்டாவது நிகழ்காலத்துல வாழ்றது, மூன்றாவது என்னன்னா புதியதாக எந்த கர்மாவும் உருவாக்காம இருந்தாலே பழைய கர்மாவை நம்ம ஈஸியா நீக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இதுல நல்ல கர்மா கெட்ட கர்மா வேற சொல்லுவாங்க இல்லையா? நல்ல கர்மா பண்ணா நம்ம நல்ல புண்ணியம் கிடைக்கும், கெட்ட கர்மா பண்ணா நமக்கு பாவம் தான் அப்படின்னு சொல்றோம். ஆனா ஒரு வகையில ரெண்டுமே சங்கிலி தான், அதுவும் கர்ம சங்கிலி தான். ஏன்னா நீங்க நல்லது எவ்வளவு பண்ணாலும் திருப்பி பிறக்கதான் வேணும் அதை அனுபவிக்க, கெட்டது எவ்வளவு பண்ணாலும் திருப்பி பிறக்கதான் வேணும் அதை அனுபவிக்க.
அப்ப எப்படிதான் கர்மச்சங்கிலிருந்து விடுபடுறது? அங்கதான் செயலற்ற செயல், அதுக்கு பேர் அகர்மா. செயலற்ற செயல், கர்மா கிடையாது. இப்ப சத்தியம்னா அசத்தியம் சொல்லுவோம் இல்லையா, அது செயல் கிடையாது, அது அகர்மா. ஆனா உண்மையிலேயே நம்ம செய்யக்கூடிய கர்மாவே அதுதான். அது வந்து அதை சும்மா இருத்தல், எந்தவித எண்ணங்களுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம, எந்தவித காலங்களையும் சுமக்காம. பிரபஞ்சம் அப்படிதான் இருக்கு. அந்த நிலைக்கு நம்ம போகணும்னா இந்த விஷயம் நமக்கு ரொம்ப முக்கியம். அப்ப அந்த கர்மச்சங்கிலி நம்மளால விடுபட முடியும். நான் நல்லது செஞ்சிட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஈகோ வரும், அது ஒரு சங்கிலி. நான் கெட்டது செஞ்சிட்டேன் போது ஒரு குற்ற உணர்வு வரும், அதுவும் ஒரு சங்கிலி. அப்ப நல்லது கெட்டது ரெண்டுமே இல்லாம அந்த சங்கிலில இருந்து விடுபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் மாஸ்டர்ஸ். அதனால நான் நல்லது செய்யறேன்ற உணர்வே இல்லாத நல்லதை செய்யுங்க. அதாவது ஒரு அந்த நேரத்துக்கு நான் செய்யறேன், அந்த செயல் கொடுக்கக்கூடிய சந்தோஷத்துக்காக செய்யறேன். சந்தோஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கர்மா விதியில இருந்து வெளியே வந்தா ஃபர்ஸ்ட் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் சந்தோஷம். எதை பார்த்தாலும் சந்தோஷம், யார சந்திச்சாலும் சந்தோஷம், எந்த நிகழ்வு நடந்தாலும் நமக்குள்ள ஒரு அமைதி. இது போதாதா நம்ம வாழ்றதுக்கு? அப்ப அது எப்ப கிடைக்கும்? அந்த செயலற்ற செயல், அந்த அக்கர்மா. அந்த அக்கர்மாவை செய்யும் போது நம்ம கர்மாவில இருந்து ஈஸியா விடுபட முடியும். இப்ப இந்த கர்மச்சங்கிலினா ரொம்ப கஷ்டமா, நம்ம அதை விடுபட முடியாதுன்றதுக்கு மகாபாரதத்துல ஒரு சின்ன கதை இருக்கு. மகாபாரதத்துல துரோணரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குரு அவர். அவர் சின்ன பிள்ளையில இருக்கும்போது அவரோட பரம்பரைப்படி அவர் வந்து ஒரு கொஞ்சம் வேற ஒரு குலத்துல பிறந்தவங்க. அவர் போய் ஒருத்தர்ட்ட குருவா கத்துக்கிறதுக்கு போறாரு. அங்க அந்த குருவிட்ட ராஜகுமாரர்கள் தான் வருவாங்க, சத்திரியர்கள் தான் வந்து நிறைய கத்துப்பாங்க வித்தைகள் எல்லாம். அங்க அந்த குரு கிட்ட இவர் வந்து ஒரு சின்ன வேலைகளை செய்யக்கூடிய ஒரு எடுபடி மாதிரி தான் இருக்காரு. ஆனா அங்க இருந்துகிட்டே அவர் நிறைய கத்துக்கிட்டும் இருக்காரு. அதனால ஒரு மனசுக்குள்ள ஒரு ஹியூமிலிட்டி இருக்கும் அவருக்கு, வந்து நம்ம வந்து ஒரு தாழ்மையான ஒரு எளிமையான நிலையில இருக்கோம். அந்த நேரத்துல துருபதன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வர்றாரு. அந்த மன்னன் வந்து 12 வயசாயிடுது. இங்க வந்து ரொம்ப சின்ன வயசுலயே கொண்டு வந்து கொடுப்பாங்க அந்த வில் வித்தைக்கெல்லாம். ஏன்னா விரல் வந்து அதுக்கு மேல மடங்காதான். அந்த 12-13 வயசு ஆகும்போது யாருமே குருக்கள் வந்து அந்த சீடர்களை எடுத்துக்க மாட்டாங்க. துருபதன் கொஞ்சம் லேட்டா வருவார். அப்ப அந்த குரு வந்து எடுத்துக்க மாட்டேன் அவனை சீடனா அப்படின்னு. அதனால அவர் என்ன சொல்றாரு, சரி நான் வந்து சொல்லித்தரேன் அப்படின்னு ஒரு பொறுப்பு ஏத்துட்டு அவருக்கு சொல்லித்தராரு. அவருக்கு சொல்லி கொடுத்துடுறாரு. அவர் மன்னன் ஆகக்கூடிய தகுதி அப்பதான் அவருக்கு கிடைக்குது. உடனே அவர் போகும்போது சொல்றாரு, நீ எனக்கு சகோதரன், நீ எப்ப என் நாட்டுக்கு வந்தாலும் சரி, என் நாடுல பாதி நாடு உனக்குதான். அவரு வந்து கல்யாணம் ஆகி குழந்தை பெற்று அந்த அஸ்வத்தாமன் தான் துரோணரோட குழந்தை. அவனுக்கு வந்து தன் குழந்தை ரொம்ப பாசம் வச்சிருப்பாரு. அந்த அஸ்வத்தாமனுக்கு ஒரு தடவை பால் இல்லை. இவருக்கு மனசு தாங்காது. சரி நம்ம ஹெல்ப் இப்ப கேட்கணும்னா வர சொன்னால அப்படின்னு அந்த துருபதன் கிட்ட போறாரு. துருபதனும் அந்த ரொம்ப அவரை அவமானப்படுத்திடுறாரு. அப்ப ரொம்ப மனசு வருத்தத்தோட வரும்போதுதான் அந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஒரு குருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. அவர் மனசுக்குள்ள அந்த வெறுப்பு, அந்த வஞ்சம் ரொம்ப கனண்டுட்டே இருந்திருக்கு. அந்த அர்ஜுனரை பெரிய வீரனாக்கணும்னு குருதட்சணை கேட்பாங்க. உங்களுக்கு என்ன குருக்கணும் அப்படின்னா, துருபதனை தேர்கால இழுத்து கூட்டிட்டு வா, அதுதான் எனக்கு வந்து அந்த எனக்கான ஒரு பரிசு குருதட்சணைன்னு சொல்லிடுறாரு. குருதட்சணைக்காக அர்ஜுனன் போய் அங்க போரிட்டு அந்த துருபதனை தேர்கால வச்சு இழுத்துட்டு வருவாங்க. அப்ப அந்த அவமானம் படும்போது இவருக்கு மனசு சாந்தி ஆயிடுது. அப்ப துருபதனுக்குள்ள அந்த வஞ்சகம் நுழைஞ்சிருது. எப்படி போகுது பாருங்க. உடனே துருபதன் போய் அங்க ஒரு வேள்வி பண்றான். அந்த குலத்தையே அழிக்கக்கூடிய எனக்கு ஒரு துருபத கன்னிகை வேணும்னு வேண்டாரு. அதுல வர்றவதான் திரௌபதி. திரௌபதி அர்ஜுனரை கல்யாணம் பண்ணி அவர் வந்து யோக நிலையில இருக்கும்போது துரோணரை வெட்டுவாங்க. உண்மையிலே அஸ்வத்தாமன் இறந்துட்டான் அப்படின்னு போய் சொல்லி அவர் உடனே தியான நிலைக்கு போயிடுவாரு. அவர் எந்திரிச்சிட்டாருன்னா அவர்கிட்ட போரிட முடியாதுன்னு தியான நிலையில இருக்கும்போது அவர் கழுத்தை எடுத்துருவான் அந்த துருபதன். அந்த ஒரே பிறவில நடந்த ஒரு சின்ன சின்ன நிகழ்ச்சி எப்படி எப்படி பெருசா போய் ஒரு மகாபாரத போர் வரைக்கும் போய் அந்த இடத்துல திருப்பியும் அடுத்த பிறவிக்கும் தொடருது. கர்மச்சங்கிலி நமக்கு தேவை இல்லை அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அங்கதான் நல்லது கெட்டது நான் எதையுமே செய்யறது நான் இல்ல, இது என் மூலமா நடக்குதுன்னு நீங்க உணர்வு வந்துருச்சுன்னு வைங்க. நல்லது செஞ்சாலும் நான் தான் செய்யறேன்ற ஈகோ வராது. கெட்டது நமக்கு செய்யவே முடியாது. அந்த காலத்துல பாடல்கள் எழுதும் போதே சொல்லுவாங்க, நான் பாடல, அது எனக்குள்ள இருந்து பாடப்படுது, எனக்குள்ள இருந்து எழுத வைக்கப்படுதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அது நிஜம்தான். அப்படிப்பட்ட அந்த கவிதைகளும் அந்த பாடல்களும் நிறைய பேரோட ஹார்ட்டை போய் தொடும். அந்த மாதிரி நமக்குள்ள அந்த பிரபஞ்சம் ஏங்கறத நம்ம அனுமதிச்சு ஒரு புல்லாங்குழல் போல வெறும் குழலா இருந்து இசைய உள்ள வர அனுமதிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா எந்த கர்மா விதையிலிருந்து நம்ம தப்பிச்சிடலாம். எந்த கர்மாவும் என் மூலமா செய்யப்படுது, நான் செய்யவில்லை அப்படின் போது ஈகோ அழிஞ்சு போயிடுது. அடிக்கடி சொல்லுவாங்க ஓஷோ ஒரு இதுல பதிவுல, நீங்க கடவுளுக்கு எல்லாத்தையும் கொடுத்தாகணும், ஏன்னா கடவுள் தான் எல்லாமே வச்சிருக்காரு. படைத்தல், காத்தல், அழித்தல் மூணுமே. ஏன்னா நம்மளே கடவுள். அந்த மூணு செயலை நம்ம செய்யறோம். என்ன படைக்கிறோம்? கர்மாவை படைக்கிறோம். என்ன காக்குறோம்? அந்த கர்ம வினை பயனை காத்துக்கொள்றோம். எப்படி நமக்கு அதை அனுபவிக்க போறோம்ன்றத. அது எதை அழிக்கிறோம்? அதுல இருந்து தப்பிக்கிறதும் நம்ம தான் செய்யறோம். அப்ப அந்த மூன்று வினையிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா அந்த வினைகள் எல்லாம் என் மூலமாக நடத்தப்படுகிறது அப்படிங்கிற புரிதல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியா அந்த கர்மா விதினா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். விதியே இருந்தாலும் அதை மதியால மாத்தக்கூடிய கருவி நம்மகிட்ட இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா கர்ம விதின்ற பாடத்துல இருந்து நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இதை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி மாஸ்டர்ஸ்.